கர்நாடகா அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு வந்து pennadosa தான் ஞாபகம் வரும். ரொம்ப டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த தோசையை வந்து நம்ம தனியாகவே சாப்பிட்டாவே அட்டகாசமாக இருக்கும். இதில் சட்னி ஆட் பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு 4 வரமிளகா, 8 பல்லு பூண்டு, கருவேப்பிலை, கொஞ்சமாக சீரகம், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணி 2 ஏலக்காய் போட்டு நம்ம இது பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிடலாம். இந்த பக்கம் கல் சூடானதுக்கப்புறம் தோசையை ஊற்றி இந்த பேஸ்ட்டை வந்து இதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இந்த தோசைக்கு வந்து ஆயிலோ நெய்யோ யூஸ் பண்ணக்கூடாதுங்க, வெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். வெண்ணாங்கிறது வந்து தமிழில் வெண்ணெய், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம வீட்டில் எப்பயும் போல் அரைப்போம் இல்லைங்களா, அந்த சட்னி இதுக்கு வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ சட்னி ரெடி பண்ணி தாளித்து வச்சாச்சு. இப்போ தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணோம் அப்படின்னா வேறு லெவலில் இருக்குங்க. இதில் ஏலக்காய் ஆட் பண்ணதுனால டேஸ்ட் மாறுமோ அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக டேஸ்ட் மாறல, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்கும். பாய்.